இன்னைக்கு அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்கள் உரசி போட்டிருக்கிறார்கள். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து இந்த சமூக விரோதியை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா சமூக விரோதிகளுக்கு விடுதலை ஆகிவிட்டது. சமூக விரோதியை பார்த்து காவல்துறை பயப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சமூக விரோதிகளுடைய அட்டூழியங்கள் பெருத்து விட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, இளைஞர்களுக்கு பாதுகாப்பில்லை, காவல்துறைக்கு பாதுகாப்பில்லை, அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த சூழ்நிலையும் இல்லை என்பதுதான், இல்லை இல்லை என்பதுதான் இந்த ஆட்சியில நம்ம பார்க்கிறோம். போதைப் பொருள் நடமாட்டம், அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்னும் கஞ்சா கிலோ கணக்கில் வந்து கொண்டு இருக்கிறது. எத்தனையோ டூ ஜீரோ ஓ ஜீரோ எத்தனையோ போட்டாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலை. ஆனால் இதே காவல்துறை அண்ணன் எடப்பாடியார் கைக்கு வந்ததுன்னு வச்சுங்க, அடுத்த நிமிடம் இது எல்லாமே கட்டுப்படுத்தப்படும். சமூக விரோதிகள்லாம் ஓடி ஒளிந்து விடுவார்கள். ஒன்னும் தமிழகத்திலே இருக்க மாட்டான், இருந்தா அடங்கி ஒடுங்கி இருப்பான், இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போயிடுவாங்க. எப்பவுமே இது வழக்கமான ஒன்று. என்ன அநியாயம் அட்டூழியங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல நிறைவேறியது. இன்றைக்கு இருக்க முதலமைச்சரே நடக்க முடியாத சூழ்நிலை, மதுரைக்கே வர முடியாத சூழ்நிலை. ஐந்தாண்டுகள் துணை முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை முதலமைச்சர், துணை முதலமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், பவர்ஃபுல் அமைச்சராக இருந்தார். ஆனா ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியாது. இறங்கினார்னா அப்படியே போயிடுவார். அந்த அளவுக்கு சமூக விரோதிகள் அட்டூழியங்கள் இருந்தது. எங்க அம்மா இங்க வந்து பேச முடியல. ரெண்டாயிரத்தி பத்துல முல்லை பெரியார் அணையை காப்பாற்ற தவறிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம், ஐந்து மாவட்ட விவசாயிகளுடைய நலனுக்காக, ஐந்து மாவட்ட மக்களுடைய நலனுக்காக வரக்கூடாதுன்னு சொல்லி பத்தொன்பது மிரட்டல் கடிதம் நடந்த மிரட்டல் கடிதம் விட்டாங்க. நாங்க மனித வெடிகுண்டாக மாறுவோம்னாங்க. அம்மா அதெல்லாம் போடா, நீ மனித வெடிகுண்டா போனா ஒரு உயிர் தான், அதுவும் தென்மன் Tamil தென் Tamil மக்களுக்காக போகட்டும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அதே அம்மாவும் பேசினாங்க. அதே அம்மா சொன்னாங்க, நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சிக்கு வருவேன், வந்தவுடன் இந்த ரவுடிகளின் ஒட்ட அட்டகாசத்தை ஒழிப்பேன், சமூக விரோதிகளை ஒழிப்பேன் என்று சொன்னாங்க. அதே மாதிரி ஒழித்து காட்டினாங்க. இருநூத்தி ஐம்பது கேடிகளை புள்ளே பிடிச்சி போட்டாங்க. மாநகருக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்ததோட மட்டும் இல்லாம இருநூத்தி ஐம்பது கேடிகளையும் பிடிச்சி போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி கேடிகள் திரும்ப புத்தீசல் மாதிரி புலம்பி அந்த பரப்பிட்டாங்க. எப்படி இங்க நடக்குது, இது எப்படி என்ன? எம்ஜிஆர் யாருக்குமே இன்னும் சொன்னா முதலமைச்சருடைய பெரியப்பா, அவர் என்னுடைய பெரியப்பான்னு சொல்லக்கூடியவர்.
அந்த திமுகவை வளர்த்தெடுத்தவர். அவருடைய ஆட்சியில அவருக்கே பாதுகா அவர் சிலைக்கே பாதுகாப்பு இல்லப்பா. எங்கப்பா போய் சொல்ல, பெரியப்பாவுக்கே பாதுகாப்பு இல்லையே. முதலமைச்சரே கவனம் செலுத்துங்க. உங்க காவல்துறையிட சொல்லி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு குழு போட்டாச்சும் உடனடியாக மதுரை மாநகர காவல்துறை முனைப்பாக செயல்படணும். எதை மத மதுரையில கிழக்கு மாவட்டம் மட்டும் நினைக்கக்கூடாது. நாளைக்கு மாநகர் மாவட்டம், அப்புறம் மேற்கு மாவட்டம், அப்படி அப்படியே பரவிடும். தேனி மாவட்டம் அப்படியே போயிடும். தமிழ்நாடு முழுவதும் போச்சுன்னா என்ன ஆகுறது? ஏன்னா எங்களுடைய தலைவனுக்கே பாதுகாப்பு இல்லையே, எங்க தலைவருடைய சிலைக்கே பாதுகாப்பு இல்லையே. நாளைக்கு எங்க எடப்பாடியாருக்கு என்ன பாதுகாப்பு, என்ன நிச்சயம்? எனவே இது வந்து சாதாரணமா நினைக்கக்கூடாது. ஏதோ தலைவர் சிலை தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. காவல்துறை முனைப்பாக செயல்படணும் என்பதுதான் இந்த போராட்டத்துடைய நோக்கம். எல்லாரும் காலையிலிருந்து எல்லா பேருமே இங்க இருக்காங்க. அண்ணன் சொன்ன உடனே அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல எல்லாரும் வந்திருக்காங்கன்னா, இதுவே ஒரு நாளைக்கு முன்பாக அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? இந்த மண்டபம் தாங்குமா? எத்தனை மண்டபம் பிடிக்கிறது? காவல்துறைக்கு எங்களுடைய பலம் தெரியும். எனவே காவல்துறை எங்களை சீண்டி பார்க்க வேண்டாம். அதுவும் எங்க தலைவருடைய சிலையை உடைத்த பிறகு நாங்கள் சும்மா இருப்போம் மட்டும் நினைக்காதீங்க. இப்படியே காலம் கடத்திறாங்க. இவ்வளவு நாள் ஆகி ஏறத்தாழ ஐம்பது மணி நேரத்துக்கு மேல ஆகிவிட்டது. ஐம்பது மணி நேரமாக ஒரு சிலையை உடைத்தவனை பார்க்க இதுவரையும் கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன காவல்துறை? எங்களால் பாராட்டக்கூடிய எங்களுடைய காவல்துறை இன்னைக்கு பாராட்டுற மாதிரி நடந்துக்கிறீங்களா? நடந்துக்கிறதா இந்த சம்பவம்? எனவே உடனடியாக மாநகர் மாவட்ட மாநகருடைய சட்ட ஒழுங்கு காவல்துறை ஆணையாளர் அவர்கள் கவனம் செலுத்தி உடனடியாக குழு அமைத்து இது நாளைய தினமே இது அறிவிப்பு வரணும். பிடித்தோம், குழு அமைத்தாங்க, பிடித்தாங்கன்ற நிலைப்பாடு வரணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். போராட்ட குழுவும் அதை தான் விரும்புகிறோம். என்னண்ணே ஆ பார்த்துக்குங்க பார்த்துங்கப்பா.
அவ்வளவுதான். குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்.
எப்பா நீங்க குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், சும்மா விட்டுறாங்க, சும்மா விட மாட்டோம் நாங்க. பார்த்துங்க.